அப்பா.
ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடிட்டு வந்துட்டு இருக்க இப்போ? என்னாச்சு, ஏன் இப்படி ஓடி வர?
இல்லை, இதுல பழம் தேங்காய்லாம் இருந்தது, எடுத்து தின்ற பொரியல் தான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
டேய், இந்த
நிம்மதியா சாமி கூட கும்பிட முடியலையா அவன் கூட வந்தா?
பழம் தேங்காய் இப்படி ஓடி வந்த நீ?
என்ன பிரசாதம் சாப்பிட்டாதான் அந்த ஆசி வந்து நமக்கு ஃபுல்லா கிடைக்கும். ம் வேணுமா?
நல்லா கிடைக்கும். எனக்கும் வேணும் தான், ஆனா இங்க வேணாம்.
இருடி, ஒரு 10 நிமிஷம் யாராவது வருவாங்க, அந்த அன்னதானம் போடுவாங்க, சாப்பிட்டு போவோம்.
ரவி,
ஓ, சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது.
இது பிச்சை எடுக்கிறதுக்கு மோசம். பிச்சை எடுக்க வந்திருக்கியா கோவில்ல போய்?
பிச்சைன்னு சொல்லாத. அப்பா.
ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடிட்டு வந்துட்டு இருக்க இப்போ? என்னாச்சு, ஏன் இப்படி ஓடி வர?
இல்லை, இதுல பழம் தேங்காய்லாம் இருந்தது, எடுத்து தின்ற பொரியல் தான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
டேய், இந்த
நிம்மதியா சாமி கூட கும்பிட முடியலையா அவன் கூட வந்தா?
பழம் தேங்காய் இப்படி ஓடி வந்த நீ?
என்ன எனக்கு முன்னாடி நீ வந்துட்ட இங்க?
ஏன்டா இப்படி அலைகிற?
ஏன் நான் எங்க அலைகிறேன்?
என்ன பிரசாதம் இருந்தா வீட்டுல எடுத்துட்டு போய் சாமி வச்சு கும்பிட்டுட்டு சாப்பிடணும்.
அதெல்லாம் மத்தவங்களுக்கு, நான்லாம் தெய்வ மகன்.
இங்க பழத்தை கூட, ஏ பழத்தை குடுறாங்க.
ம் யோ, இதுக்குதான் அவ்வளோ ஸ்பீடா வந்தேன் நான், சாமி கும்பிட்றது கூட முடியாம.
பிரசாதத்தை கூட விட்டு வைக்க மாட்டியா நீ?
ம்
சரி, நான் அலைஞ்சாவா இருக்க சோத்து மூட்டை.
நாங்கெல்லாம் சாமி படையில போட்ட அன்னைக்கே தின்ற ஆளுங்க.
கோவிலுக்கு வரும்போதே நினைச்சேன், நீ சாமி கும்பிடலாம் வரல, இந்த பிரசாதத்தை தான் வந்திருக்க நீ.
ம்
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
அவ்வளோ ஆர்ப்பாட்டம் போய் போய் இந்த வாழைப்பழத்துக்கு போயிட்டு
உனக்கு வயிற்றுச்சல், உனக்கு
ஏன் அப்படியே சாப்பிட்டுட்டு இருப்போம்னு சொல்லி பயந்து ஓடி வந்தியா? என்ன
எனக்கு விற்குது.
பொறுமையா சாப்பிடணும்.
ம் இந்தா, இதை நீ சாப்பிட்ரு,
ஏதோ ஒண்ணு மரத்துல உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டா.
நீ சாப்பிடு.
ஏய், என்ன பழத்தை நீ சாப்பிட்டு தோல் எனக்கு கொடுக்குற?
என்ன
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
தோல்ல தாண்டி விட்டமின் எல்லாமே இருக்கு, சத்து பூரா தோல்ல தான் இருக்கு. எல்லாருமே தப்பு பண்றாங்க, தோலை தூக்கி குப்பையில போட்டு பழத்தை தின்றாங்க. நான் எப்படி பார்த்தா தோலை தின்ட்டு பழத்தை தான் குப்பையில போடணும். அதனால தான் நான் நல்லா இல்லைனா கூட பரவாயில்ல, நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் தோலை உனக்கு கொடுக்குறேன், சாப்பிடு.
இது எப்படி சாப்பிடணும்னு தெரியல, எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியல, நீ ஆரம்பிச்சு காட்டு.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அது பாரு, அக்காட்டு அக்காட்டு என்ன நல்ல தெரியும் தோல் சாப்பிடுறது.
ஏய், எடுத்துட்டு போடா தூரம். கோவில்ல வந்து என்னென்ன பண்ணணும்னு உனக்கு கொஞ்சம் கூட யோசனை இல்லை.
போனா அப்படின்னு உனக்கு நான் தோல் மிச்சம் கொடுத்தேன் பாரு, தப்பு தான் எனக்கு.
இந்த எதுக்கு போட்ட இப்போ? போடுற இடமா அது?
நான் எங்க போட்டேன்? இங்கே சரி, அப்புறமா நீ சாப்பிடுவேன்றதை வச்சேன். வேணுமா வேணாமா?
பார்த்த சாமியை கூட ஒழுங்கா கும்பிடாம அவ்வளவு ஃபாஸ்டா என்ன சுத்துற?
என்ன இன்னைக்கு ஒன்றும் புளியோதரையும் பொங்கலும் எதுவுமே போடல அந்த கோயில்ல.
ஏன் அப்படியே குண்டான வழிச்சு சாப்பிடலான்னு பாத்தியா?
கோயிலுக்கு வருது எதுக்கு? வந்தானா ஏதாவது புளியோதரை, பொங்கல், ஏதாவது வந்து வடை, லட்டு ஏதாவது தருவாங்க, சாப்பிடலான்னு வருவோம்.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
அப்படியே சாமியை கும்பிட்டு சாப்பிட்டுட்டு போகலாம். இந்த கோயிலுக்கு எதுவுமே போட மாட்டாங்களே.
நீ சாமி கும்பிடலாம் வந்த மாதிரி தெரியல, அதான் உன்னை பார்த்த உடனே குண்டான காலி பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு வேற அமாவாசை வேற, இப்பதான் நாளைக்கு முன்னாடி பிரதோஷம் போச்சு. சரி ஏதாவது போடுவாங்கன்னு தானே என் கோயிலுக்கு வர்றது.
கோவில்ல வந்து புலம்பிட்டு இருக்காது, சாமியை மனசுல நினைச்சிட்டு தியானத்துல இரு.
யோ, சாமிக்கும் பசிக்கும் தாயா.
அப்பயாச்சும் புத்தி வருதா?
சாமிக்கு எதுக்கு வந்து படையெல்லாம் போட்டு ஏதாவது எல்லாம் வைக்கிறாங்க, பொங்கல்லாம் வைக்கிறாங்க. சாமி சாப்பிட்டு தான் வைப்பாங்க. சாமி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆசாமியும் சாப்பிடணும். அதுக்காக தான் எல்லாமே வந்து பண்றது. இங்க என்னடானா ஒண்ணுமே காணுமே.
சாமி எப்படி சாப்பிட வைக்கும்?
தேங்காய் இருக்கா குடு.
ஏய் ஒழுங்கு முறை வீட்டுல போயிட்டு வச்சு நான் சாமி கும்பிட மாட்டேன்.
தேங்காய் குடுறி, கொஞ்சம் குடுறி குடுறி.
எச்ச பண்ணிட்டு சாமி கும்பிடக்கூடாது.
எச்செல்லாம் கிடையாது. என்ன எச்சா? இப்போ ஒரு பழங்கிறோம்
ஒரு பழத்துல இருந்து ஒரு பழத்தை பிரிச்சுட்ட அந்த மாதிரிலாம் வச்சு கும்பிடக்கூடாது.
குடு.
ஏய் பாரேன், நீ சொன்னா கேட்க மாட்டியா நீ? இதுக்குதான் வரியா நீ எல்லாம் கோவிலுக்கு?
நாங்க இதுக்கு தான் வரோம்.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறத.
போயிருவேன்.
உனக்கு என்ன
சும்மா நீ வந்து அப்படியே
சின்ன குழந்தை தினமும் தேங்காய் பொறுக்கி சாப்பிடுற மாதிரியே பண்ணிட்டு இருக்கிற நீங்க வந்து. அது என்ன சாமிக்கு படைக்கிற பிரசாதத்தை வந்து இங்கேயே சாப்பிடுறது?
தப்பு இல்லப்பா.
டிசிப்ளினே இல்லை கொஞ்சம் கூட உனக்கு.
பிரசாதம் சாப்பிட்டாதான் அந்த ஆசி வந்து நமக்கு ஃபுல்லா கிடைக்கும்.
நல்லா கிடைக்கும்.
ஏமா
எனக்கும் வேணும் தான், ஆனா இங்க வேணாம்.
சாப்பிடியா? சாமி எதுவும் கோச்சிக்காது.
உங்ககிட்ட பக்தியெல்லாம் இருக்க முடியாது உலகுது.
சாமியே படைச்ச தரமே சாப்பிட்றது தான்ப்பா. அதுல எல்லாம் இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு, இப்படி சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சாப்பிடணும் தான்.
சாப்பிடணும் தான். அந்த சாமிக்கு படைச்சதை எடுத்துட்டு போய் வீட்டுல கும்பிட்டு அங்க உட்காந்து ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிடணும்.
உன்ன மாதிரி தீனி பண்டாரமா நாங்க.
அங்கேயே சாப்பிடக்கூடாது அலைஞ்சா மாதிரி. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல.
நாங்கெல்லாம் சாப்பிடுவோம். அம்மாடி,
நம்ம தனியா தான் வரணும் போல கோவிலுக்கு. குடு,
இந்த தேங்காய் எங்க எதுவுமே உடைக்கல.
உன்னால கூப்பிட்டுலாம் வரக்கூடாது.
இந்த தேங்காய் உடைச்சாங்கன்னா கொண்டு போயிட்டு வீட்டில் காய வச்சுட்டு எண்ணெய் ஆட்டான்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கிறீங்களா?
அந்த தேங்காவியா?
ஆமா.
திருஷ்டி உடைச்ச தேங்காவியா?
என்னது திருஷ்டி? என்ன திருஷ்டி?
அவங்க மேல இருக்க திருஷ்டியே தேங்காய் சுத்தி உடைப்பாங்கடா. அது ஃபுல்லா நம்ம எடுத்து சாப்பிட்டா நமக்கு வந்துடும்.
அதெல்லாம் மூட நம்பிக்கையா? யார் யா உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது?
அப்புறம் எதுக்கு உடைக்கிறாங்க சாமி சுத்தி அங்க வந்து?
உடச்சதுக்கு அப்புறம் எடுத்து போய் நம்ம சமைச்சு சாப்பிடலாம்ப்பா, அதெல்லாம் கிடையாதுப்பா.
கிடையாது. இந்த மாதிரி சாமிக்கு அர்ச்சனை பண்ணதை மட்டும் தான் சாப்பிடணும். கீழெல்லாம் சுத்தி போடுறதெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடாது, பைத்தியம்.
சரிப்பா, இப்போ தேங்காய் உடைக்கிறீங்க, எடுக்க மாட்டீங்க.
சாமி ம்
ஒரு 500 ரூபா நோட்டு திருஷ்டி கழிச்சு உன் மேல சுத்தி, இல்லை யார் மேலேயா சுத்தி அந்த நோட்டை கீழே போடுறாங்க.
ம்
இப்போ எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா?
500 ரூபாய் யாராவது டிஸ்ட்ரிக்ட் சுத்தி ஓடுவாங்க?
போடுறாங்கல்ல, காசை சுத்தி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 500 ரூபா நோட்டு எடுத்து திருஷ்டி சுத்தி தூக்கி போட்டுடுறாங்க. அதுல மட்டும் உங்களுக்கு வந்து அந்த திருஷ்டி உங்ககிட்ட வந்துடாதா? அந்த கர்மா வந்துடாதா உங்ககிட்ட? அதெல்லாம் பணத்தை மட்டும் வந்து தீட்டு பார்க்க மாட்டீங்க, சாப்பிட்ற பொருள் எல்லாம் தீட்டு பார்க்குறீங்க.
Because money is always ultimate.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது? எல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தா வீம்புக்குன்னு பண்றியா நீ?
தெரியுதுன்னா அதெல்லாம் கிடையாது, நம்ம மனசுதான் காரணம்.
ம்.
கடவுள் வந்து நல்லா இருங்க, யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதீங்க. இது மட்டும் செய்யாம இருந்தீங்கன்னா எல்லாரும் நல்லவங்க தான்ன்றாரு. தேவையில்லாத உபதேசங்கள்லாம் வேணாம்.
இப்ப எதுக்கு நீ உபதேசம் பண்ணிட்டு இருக்க?
நான் எங்க பண்ணேன்? உனக்கு புத்திமதி சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் குடி தேங்காய் வாய் ஊறுது, பழம் கூடு.
ஏன் ஆல்ரெடி புத்தியெல்லாம் இருக்கு. ஏய், அது எனக்கு. அது என்ன ஒரு பழம் சாப்பிட்டல, அது எந்த என்னோட பங்கு புடுங்குற நீ?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஐயய்யய்ய, அங்கங்க புருஷங்காரங்க சாப்பிட்டு நல்லா தெம்பானா தான் வீடை பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்டா புடுங்கி தின்றிய?
யார் சொன்னா?
சரி போதும்.
நான் தெம்பா இருந்தா உன்னை பாத்துக்க முடியும், குடும்பத்தை பாத்துக்க முடியும்.
ஆமா,
எல்லாத்தையும் உனக்கே கொடுத்துட்டா என்ன பண்றது?
இது தொண்டை விற்குதா? தண்ணி வேணுமே, தண்ணி தோழி.
இங்க எங்கடா தண்ணி இருக்கும்?
ஐயோ
சோத்து முட்டையே கட்டு வர சொல்ல பொழுது நீ கோவிலுக்கு வந்தா. ஏன் அப்படி என் உயிர் எடுத்துட்டு இருக்கேன்னு தெரியல. புடி.
நல்ல தண்ணி அது. ம்,
அதெல்லாம் பார்க்காத, தண்ணியெல்லாம் சுத்த பத்தெல்லாம் குடிக்க கிடைச்சதே பெரிய விஷயம்.
அவ்வாடே அப்பனே, ஏதோ கோயிலுக்கு வந்தா பசி இல்லாம போறேன்பா நானு, அது வரைக்கும் சந்தோஷம்.
அதுதான் பார்த்து சாப்பிடணும். தெரியும்டா, சோத்துக்கு பயந்துதான்.
முடிஞ்சா நீ என்னை கோயில் பிள்ளையா ஏத்துக்குக. இங்கேயே நான் உனா இருந்து உனக்கு சேவை செஞ்சுட்டு இந்த கோயிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு கிடைக்கிறத வாங்கி தின்னுட்டு நிம்மதியா இருப்பேன்.
டேய் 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 டேய், என்னதான் ஏமாத்துற? சாமியுமா ஏமாத்துற?
இந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமான வேலைக்கெல்லாம் என்ன கூப்பிடாத.
ஏண்டா அதுக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும்.
எனக்கு உன் மேல நான் முருகா, நான் சொல்றேன் முருகா, உனக்கு வந்து கொஞ்சம் உடம்புல அக்கறையே இல்லை முருகா. ம், என் மேல அக்கறைப்பட்டு இருந்தா இப்படி உனக்கு கட்டி வச்சிருப்பியா எனக்கு?
அக்கறைனா எப்படி இருக்கணும்? அக்கறைனா எப்படி இருக்கணும்டா? பிரசாதம் ஃபுல்லா.
உனக்கு மட்டும் நல்லா வள்ளி வந்து நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அந்த மாதிரி எனக்கு ஒரு வள்ளியை கொடுத்துருக்கலாம்ல. போய் போய் இந்த கொல்லியை கொடுத்து வச்சிருக்கேன் முருகா.
அதுக்கு நீ முருகரா இருக்கணும். சாமியே ஏமாத்துற பத்தியா நீ?
சரி ஓகே, எங்க அப்பன் முருகப்பெருமா, திருச்செந்தூர் முருகா,
மனுஷங்களை ஏமாத்து போ. நீ எழுந்துரு. நீ என்னதான் உட்காந்து வேணுனாலும் பிரசாதம்லாம் திரும்பி வராது.
இருடி ஒரு 10 நிமிஷம் யாராவது வருவாங்க, அந்த அன்னதானம் போடுவாங்க, சாப்பிட்டு போவோம்.
ரவி,
உன் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது.
இது பிச்சை எடுக்கிறதுக்கு மோசம். பிச்சை எடுக்க வந்திருக்கியா கோவில்ல போய்?
பிச்சைன்னு சொல்லாத,
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
பிச்சைன்னு நீ ஏன் நினைக்கிற?
கோயிலில் கொடுக்குறதெல்லாம் பிரசாதம், பிச்சை கிடையாது. பைத்தியம், ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காத நீ.
கொடுத்தாதான் வாங்கணும்டா. நீ அதுக்கு வெயிட் பண்ணி வாங்க கூடாது.
எங்க அப்பா முருகன் தருவாப்புல எனக்கு, பாரு தானா வரப்போது பாரு.
அப்பன் தருவாரு, தர டைமுக்கு வரணும். நீ முடிஞ்ச டைமுக்கு இதுக்கு வர? கிளம்பு.
நீ வேலைக்கு ஆக மாட்ட, இந்த விஷயத்துக்கு நீ செட் ஆக மாட்ட. வா வா.
உள்ள இருக்க பிரசாதம் தின்னுட்டு போயிடலாம்னு பாக்குற போல.